Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் முதல் உங்கள் இஷ்ட தெய்வம் வரை உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது என்பதை உணர்த்தும் ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம குலதெய்வத்திடம், இஷ்ட தெய்வத்திடம், பல தெய்வங்களிடம் வைப்போம். அந்த தெய்வம்லாம் அந்த வேண்டுதலை ஏற்றி கொண்டதா, நமக்கு அதெல்லாம் சீக்கிரம் நடக்குமா அப்படிங்கிறது பலருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். இல்லை குலதெய்வத்திடம் இந்த வேண்டுதல் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நிம்மதியாக இருப்பாங்க. அப்படி உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேற போகின்றது, இல்லை உங்கள் வேண்டுதலை குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஏற்றுக்கொண்டன அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே ஒரு சில அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் அந்த தெய்வத்திடம் வைத்து விட்டு தூங்கும்போது அந்த வேண்டுதல் விரைவில் நடக்க போகின்றது அப்படின்னா கண்டிப்பாக அதை சார்ந்த கனவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அதுவும் மீதம் நான்கு அறிகுறிகளை என்னால் ஷார்ட்ஸில் சொல்ல முடியல. லாங் வீடியோவாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கீழே உள்ள ப்ளே பட்டனில் லிங்க் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.